சத்தம் போடாதீங்க, எல்லாரும் அமைதியா உட்காருங்க. எல்லாரும் வந்தீங்களா? ஆ அடேஷன் அடேஷன். என்னடா சொல்றியன்னு எனக்கும் புரியல, உங்களுக்கும் புரியல. நான் யார் தெரியுமா?
சார்
நான் தான் பிடி வாத்தியார்.
பிடி வாத்தியாரா? பார்க்கறதுக்கு தமிழ் வாத்தியார் மாதிரி இருக்கீங்களா சார்?
அதே பிடி வாத்தியார் தமிழ் வாத்தியார் ஆகலாம்.
ஓஹோ
ஆமா, அதனால எல்லாரும் வந்துட்டீங்களா? ஸ்கூல் வந்துட்டீங்களா? இப்போ அட்டென்ஷன் எடுக்க போறேன். மணிகண்ட பிரபு
sir. Yes sir.
Manivannan, Raja, Manimuthu, Vadivel, டீச்சரை காணா, மருதமணி,
சார் யார் சார்? யாரு சார்?
மருதம் மருதமணி
யார் சார்? சார் அவங்க அப்பத்தா இருந்து வச்சு லீவ் போட்டா சார்.
என்ன
ஆ ஆமா ஆமா, வயசுக்கு வந்துருச்சு அவங்க அப்பத்தா.
எப்படா வயசுக்கு வருது அப்பத்தா? ஆள டீச்சரை காணாம. டீச்சர் டீச்சர் வீட்டுக்குள்ள போய் இது பண்ண போறாங்க.
ஏ அப்பா, எத்த பெரிய கம்பு பத்தியில டீச்சர்ட்ட.
டீச்சர் டீச்சர் வணக்கம் டீச்சர்.
பள்ளிக்கூடத்துக்கு வர நேரம் தானா? வணக்கம் வணக்கம்
வந்து தலைமை ஆசிரியர், நான் பிடி வாத்தியார். டீச்சர் நம்ம ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்களா?
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்க ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்க. உங்க ஸ்டூடெண்ட்லாம் வந்துட்டாங்களா?
மருதமணி மருதமணி எப்படா வர?
லேட்டாச்சு சார்.
என்ன லேட்டாச்சு? இங்க ஒளிப்பா, இங்க வா. என்ன லேட்டாச்சு?
சார் லேட்டா
ஏன் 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 இப்படி மிரட்டுறீங்க?
சரி, நீ லேட்டான இருக்கன்னு என்ன டீச்சர் கவட்டுக்குள்ள விடுற?
ஏன் மிரட்
சார்
மருதமணி என்ன லேட்டு?
சார் சார் லேட்டாச்சு சார்.
என்ன லேட்டு காரணம்
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போட்டுக்கிட்டு இருந்தாங்களா சார்?
என்னது? அம்மாவும் அப்பாவும் அதிரசமா?
அதிர்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க சார்.
மொட்டை மொட்டையா சொன்னாங்கடா, வாத்தியாரே கெடுத்து போடுவாங்கள.
எங்க அம்மா தட்டி தட்டி ஓட்ட ஓட்டு கொடுத்ததா சார்?
உங்க அம்மா வந்து தட்டி தட்டி ஓட்ட ஓட்டு கொடுத்துருவாங்க.
இல்லை, எங்க அம்மா தட்டுனாங்க சார், எங்க அப்பா ஓட்ட போட்டார் சார்.
சரி,
ஏய் என்ன ஓட்டம்?
என்னடா அது? நீ ஓட்ட பார்த்து டீச்சரை பார்த்து சொல்லாத.
ஏய் இங்க பாருங்க, இங்க இப்படியெல்லாம் மிரட்டாதீங்க.
ராஸ்கல்.
ஒரு பச்சை பிள்ளை இப்படி மிரட்டுறீங்களே, அறிவு இருக்கா?
ஆ டீச்சர் டீச்சர்ட்ட பேசுறேன்.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஆ
ஆமா, ஒரு பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. இங்க வாயா.
டீச்சர் நீங்க பேசுங்க டீச்சர். இந்த டேய் டீச்சரை கண்டோன்னா வாத்தியார் காலில் பைக்கு சைக்கிளை போடுறியடா.
தெரியாம தெரியாம சின்ன பிள்ளை தெரியாம தூக்கி போடு. இங்க பாருங்க மருதமணி, ஏன் இப்படி லேட்டா வர்ற?
டீச்சர் டீச்சர் நீங்களாவது நெஞ்ச தடவுறீங்க teacher.
ஆ
Teacher sir sir teacher நெஞ்ச தடவுறாங்க டீச்சர்.
தம்பி Maruthamani, டீச்சர் நெஞ்ச தரவுனா நீ என்ன செய்ய போற?
நான் நீங்க என்ன
<laughs> என்ன சொல்ல வரான்னு தெரியுது.
இங்க பாருங்க, சின்ன பிள்ளைய கெடுக்காதீங்க.
ஆ மருதமணி
சார் சார்
மருதமணி ஏன் இவ்வளவு லேட்டு? வீட்டுல என்ன செஞ்ச?
மருதமணி மைக்கை பார்த்து பார்த்து டீச்சர் மைக்கை பார்க்குற.
அப்பா அம்மா எங்க போயிட்டாங்க? ஏய், சின்ன பிள்ளைய கெடுக்கா, சின்ன பிள்ளைய கெடுக்காத.
செல்வி மைக் செட்டை பாரு.
ஓரமா நின்னு, ஓரமா நின்னு
சரி சரி
டீச்சர், நான் ஒன்று சொல்லட்டா டீச்சர்?
சொல்லுயா.
தம்பி நல்லா படிப்பாமா?
நீங்க அழகா இருக்கீங்க டீச்சர்.
ஆ
ஐயோ, முதல் நாள் பள்ளிக்கூடம் வந்தானுக்குன்னே டீச்சர் அழகா இருக்கும்ங்கிறானே. தம்பி
ஏய், உனக்கு பொறாமையா? தள்ளி நின்னு. இங்க பாரு, சாப்பிட்டியா இல்லையா நீ?
நீங்க அந்த பையன்கிட்ட கேள்வி கேளுங்க.
என்னங்க டீச்சர்?
சாப்பிட்டியா இல்லையா நீ?
சாப்பிடல டீச்சர்.
ஏன்? ஏய், இங்க பார்த்து பேசு.
டீச்சர் பசிக்குது போல அழுகிறேன்.
என்ன பண்ணுவா?
டீச்சர் பசிக்குது டீச்சர்.
ஏன் என்ன பண்ண? ஏன் சாப்பிடலையா?
நீங்க நெஞ்ச தடவுல எனக்கு பசி எடுக்குது டீச்சர்.
இங்க பாரு, இப்படி எல்லாம் பேசாத.
டீச்சர் இந்த பையன் நல்லா படிப்பான் டீச்சர், உடற்பயிற்சியும் நல்லா செய்வேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா டீச்சர்.
ஆ ஆ சொல்லுங்க.
மருதமணி நான் சொல்ற சொல்லணே.
என்னை ஒன்றரை வயசுலேயே என்னைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு எங்க அம்மா
சரி, நீ ஏன் உன்னைய ஒன்றரை வயசுல அனுப்புனானா இங்க ஆத்தா பண்ண ஒன்றை விட மாட்டேன். அதுக்கு தான் உன்னை ஒன்றரை வயசுலேயே உங்க அப்பா வந்து என்கிட்ட சேர்த்தார். நான் சொல்ற மட்டும் சொல்லணே.
ஏய், அவரை நீயா சேர்த்திருக்க? இவரை நீ.
என்னைய உங்ககிட்ட விட்டுட்டு எங்க அப்பா எங்க அம்மாட்ட போயிட்டாரு சார்.
சரி, நீ டீச்சர்கிட்ட போ.
ஏய், பாடம் கத்துக்கிற, பாடம் கத்துக்கிற.
இல்லம்மா உங்களுக்கு பாரு. மருதமணி சார் சொல்ற சொல்லணும்.
சார் நான் சொல்றேன் சார்,
அட்டென்ஷன்.
அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க சார்.
நான் சொல்றேன் நல்லா சொல்லணும்.
நான் சொல்றேங்களா டீச்சர்?
ஆ
ஆ, பிள்ளை கரெக்டா சொல்றத வாய் முகரை பாரு.
டீச்சர் நீங்க ரெடியா இருங்க டீச்சர். ஆ நான் சொல்றேன் சொல்லணும் மருதமணி.
ஆ டீச்சர்,
அட்டென்ஷன்.
அவர் நம்ம சப் இன்ஸ்பெக்டர் கொடுத்தார்ல சார், அட்வான்ஸ் ஜிபே பண்ணி விட்டார் சார்.
ஓகே. ஆ ஃபேண்டாஸ்டிக்.
போண்டா டீ இல்லை சார்,
ஐயோ,
வெறும் டீ தான் சார் வச்சிருக்காங்க.
ஏ போண்டாட்டிய சொல்லாதடா. சார் என்ன சொல்லணும் சொல்ல இருக்கானு.
அட்டேன்டா எப்படி சார் சொல்லணும்?
ஆ ஆ தர் அட்டென்ஷன்.
சோத்தாங்களை உதறவா சார்?
ஆ சோத்தாங்க உதாரணம் உன்னைய வச்சு நான் பள்ளிக்கூடம் நடத்த நான் P T வாத்தியார். நான் சொல்ற மாதிரி சொல்லணும். அட்டென்ஷன்.
அட்டேன்ஷன்.
அட்டென்ஷன்.
ஐயா ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டாங்க.
ஏய், நீ சொன்னதை தானே பிள்ளை சொல்றாரு, உனக்கு என்ன பிரச்சனை?
நீங்க தானே சார் கேட்டீங்க.
சார் இங்க பாருங்க, சின்ன ஆ, நீ இப்படி நின்னு மருதமணி.
டீச்சர் நீங்க சொல்லிக் கொடுங்க டீச்சர். ஆ
இல்ல ஸ்டாண்டர்ட் டீஸ்னா எப்படி சார் சொல்ல?
சார் ஸ்டாண்டர்ட் சிட்னா சார் அட்டென்ஷன்னா இப்படி,
ஏய் ஏய் ஏய், ஸ்டாண்டர்ட்.
அட்டே அட்டென்ஷன் காலை பழக்கவா சார்?
ஆ ஸ்டாண்டர்ட் சிட்னா இப்படி. ஆ காலை புலந்து. ஐயோ
டீச்சர் நான் பழக்கவா நீங்க பழக்கிறீங்களா?
ஏய்,
நல்லா டீச்சரை கெடுத்துருவா போல.
அவர் சொல்லி கொடுக்கறத கரெக்டா சொல்லணும்.
டீச்சர் ஏன் டீச்சர் நீங்க வாத்தியார் குச்சியை பிடிச்சிக்கிட்டீங்க?
சீ,
ஏன்ட்ட ஒரு குச்சி இருக்கு, பிடிச்சிக்கிறீங்களா டீச்சர்?
அந்த குச்சி வேணாம், எனக்கு வேணாம். இங்க பாரு, வீட்டு பாடம் செஞ்சியா? நீ நல்ல நல்ல படிப்பா, நல்ல உடற்பயிற்சி எல்லாம் செய்வேன்னு சொன்னாரு.
டீச்சர் டீச்சர் நான் வீட்டில் செய்வோம்னு தான் பார்த்தேன் டீச்சர்.
டீச்சர் நல்ல பையன். உங்க அப்பா வந்து
என்ன? ஏய், முதல்ல சட்டை பட்டனை புட்டு,
ஐயா பட்னம். டேய் என்னடா அது பட்டணம் திறக்கிற பஸ்ல இடையில என்ன முண்டுதடா.
முதல்ல பட்டனை புட்டு. ஏய் கெடுக்காதையா.
கெடுக்கிற டீச்சர் உங்களை பார்த்தோன்னா விண்ணீர் விண்ணீருங்குது.
என்ன அதுக்கு சார்? நல்லா நல்லா. ஏய் பூட்டு மருதமணி,
அது போட்ட மாட்டேன் டீச்சர்.
டீச்சர் நல்லா படிக்கிறவன். நம்ம கிளாஸ்ல வந்தேன் first class first rank.
First rank.
ஆ நான் சொல்ற மட்டும் கேட்க கேளுங்க.
என்னது என்னது?
எலி எதுக்குள்ள போகும் டீட்டெயிலாக சொல்லுவேன்.
நான் கேட்கவா?
பிரிச்சு நல்லா கேளுங்க டீச்சர்.
நான் கேள்வி
மரு
நான் சொல்லி கொடுத்தாதான் அப்படி படிப்பேன்.
கேட்கறேன் டீச்சர்.
மருதமணி, நான் கேட்கறதெல்லாம் சொல்லவா?
டீச்சர் நான் டொக்கு டொக்கு டொக்குன்னு சொல்லுவேன் டீச்சர்.
மருதமணி ஆ ஆ ஐயோ கதவு தட்டுற யாபத்திலே இருக்காதடா.
ஏய் டக்கு டக்குன்னு சொல்லணும்.
டீச்சர் நீங்க கேளுங்க டீச்சர்.
எலி எலி எதுக்குள்ள போகுது?
டீச்சர் பொந்துக்குள்ள போகும்.
ஐயோ
ஏய் டீச்சர் பொந்துக்குள்ள போகல.
டீச்சர் பொந்துக்குள்ள இல்லடா.
இல்ல அவங்கள டீச்சர் எலி பொந்துக்குள்ள போகும்.
சரி சரி சரி, வந்து அடுத்த கேள்வி கேட்கிறேன்.
ம் கேளுங்க சார்.
அணில் எதை சாப்பிடும்?
கொட்டையை கடிக்கும்.
டீச்சர் இவன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வழி பண்ணிடுவாங்களே.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
டீச்சர் நல்லா படிப்பேன், நல்ல பையன். இங்கிலீஷ் அது கணக்கு ஆங்கிலம் எல்லாம் நல்லா படிப்பேன் டீச்சர்.
ஒன்று ஒன்று எத்தனை?
ஒன்று ஒன்று ரெண்டு டீச்சர்.
ரெண்டு ரெண்டா?
ரெண்டு
சத்த ஏரியா படிச்சுக்கிட்டு இருக்கேன். நாலு மாணவன் படிச்சு
என் கூட படிச்சவங்க தான் அவங்க.
உங்க ஃப்ரெண்டா?
சரி நீங்க சொல்லுங்க. ரெண்டு ரெண்டு எத்தனை?
சரி சரி சரி.
ரெண்டு ரெண்டு எத்தனை?
ரெண்டு ரெண்டு
எப்படா சொல்லுவ?
மொத்தமாக கேளுங்க டீச்சர்.
டீச்சர் மொத்தமா கணக்கு பண்ணி கேளுங்க.
அஞ்சு அஞ்சு எத்தனை?
ஆ
அஞ்சு அஞ்சு பதினொன்று டீச்சர்.
டேய்
ஏய் அஞ்சு அஞ்சு பத்துயா? ஏ இங்க பாரு,
சத்த இருங்கடா.
யாரு? அஞ்சு அஞ்சு எத்தனை?
இருபத் இரு
டீச்சர் ஏய் தம்பி உள்ள உள்ள கை விட்டு சொல்லாம வெளியே எடுத்து சொல்லு.
கைய வெளியேடு, கைய வெளியேடு, நான் சொல்லித்தரேன் எடு.
எனக்கு என்னைக்கு வராது டீச்சர்.
டீச்சர் உள்ள விட்டு என்ன என்ன சொல்லுங்க. இப்போ இப்போ
இப்ப என்ன விரல் விடு.
வரல விடு.
விரல விட்டா வீசும் டீச்சர்.
ஏய் விரல் விட்டு என்ன? ஒன்னு ரெண்டு என்ன? விரல் ஒண்ணு
ஒன்று
மேல இப்படி ரெண்டு.
இந்த விரல விடவா இந்த விரல விடவா டீச்சர்?
ஏய் ஒன்னு.
டீச்சர் அந்த சொன்னல பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
இல்லை முதல்
ஏய்
அவனை வச்சுதான் எனக்கு மாநில அளவுல கப்பு கொடுத்துருக்காங்க, குண்டி கழுவுற கப்பு.
நீ சின்ன பிள்ளை கெடுக்காத, தள்ளி நின்னு.
சார் கப்பு உங்கள்கிட்ட இருக்கா டீச்சர்கிட்ட இருக்கா கப்பு?
டீச்சர்கிட்ட அஞ்சு இஞ்சு கப்பு இருக்கு.
இங்க யாரு?
சார் சார் நீங்க வராத நேரம் இந்த டீச்சர் என்னை கூட்டு போய் வச்சு அடிக்கிறாங்க.
ஏன் டீச்சர் நாத்த நாளா இருக்க என்னைய கூட்டி கொண்டு அடிக்கப்படாதா?
ஏய் வீட்டு பாடம் செய்யலைன்னு அடிச்சே.
வீட்டு ராஸ்கல் டீச்சர் சொல்ல கேள்றா.
வீட்டில் செய்யணும்னா வந்திருந்தாண்டா வீட்டில் செஞ்சிருப்பேன்ல.
ஆ வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
ஏய் வீட்டு பாடம்னா is homework.
Home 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 work.
மாசமோ மார்கழி மாதம் நேரமோ ராத்திரி நேரம்.
நேரம்
அம்மம்மா விட்டாத்தான் விரைச்சு போ.
ஏய்
என்னடா அம்மம்மா விட்டா
இல்லை இந்த குளிருக்கு வெளியே விட்டா விரைச்சு போகும்.
ஏறுங்க, அபச்சாரம் பேசாத. அஞ்சு அஞ்சு எத்தனை?
அதை சொல்லியா
இருங்க டீச்சர்.
கைய ஏய் கைய கைய விரல விடு, கைய விரல விடு, வெளியே விடு.
டீச்சர், அதான் சரியா சொல்லுவேன். வெளியே வெளியே இருந்த சொல்லி அப்புறமா உள்ள விட்டு சொல்லலாம்.
ஏய் சார், எனக்கே குழம்பிடு சார்.
சார் சார் அவங்க
பேச சார், நான் கரெக்டா சொல்லி தரேன், இங்க வா.
தம்பி சார் இங்கே சுரண்டாத
சொல்லு. ஒன்னு.
சொல்லு டீச்சர் சொல்ற சொல்லு.
நீங்க
ஏய்
ஏய் நான் சொல்லி கொடுக்கேன் ஜாடா. என்ன டைப்பா இங்க இஞ்சாடா நான் சொல்லி கொடுக்குறேன்.
வேணாம்
ஒன்று ஒன்று
சார், எனக்கு பாடமே வராது சார்.
சார் டீச்சர் நீங்க சொல்லி கொடுங்க.
ஒன்னு.
ஐயோ
ஏய் இந்த ஒண்ணு
டீச்சர் டீச்சர் அவன் அழுந்துக்கிட்டே புள்ளைய அகட்டாங்க, அழுகாத பாரு டீச்சர்.
சாமி ஒன்னு சொல். ஏய் ஒன்னு
சார், உங்க கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நீங்க போங்க சார்.
சரிப்பா நான் விட்டுட்டு நான் உள்ள போய் ரூம்ல இருக்கவா, நீங்க வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுங்க.
நீங்க
ஒன்னு.
ஐயா
ஏய் ஒன்னு. ஐயா இல்ல.
இடையே வட்டி ஐயப்ப சாமிக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயா.
ஏன் ஏன்?
உன்னைய போட சொன்னாங்க வரும் டீச்சர்
ஏய் எங்க போட சொன்னாங்க?
நாடகத்துக்கு.
அப்படி தெளிவா சொல்லு. வா இப்படி விடு. எத்தனை? அஞ்சு வரலா?
அஞ்சுமே மொத்தமா விடவா?
ஏய்
ஏன் டீச்சர் சிரிக்கிறீங்க? சாரை காணோம் டீச்சர்.
சாரு போயிட்டாரு. அவர் போ.
ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா டீச்சர்?
ஏன் நான் சாப்பிட்டேனே. ஏன்?
உங்களுக்கு இது இருக்கு கொண்டு வரவா?
எது
எங்கள் கா சாமி சுக்கா ஐயப்ப சாமி கும்பிட்டாங்களா, அவங்க எல்லாரும் சேர்ந்து பழம் கொடுத்துருக்காங்க.
அந்த பழத்தை நீங்க இந்த சாருக்கு கொடுங்க.
வாங்க சார்.
நல்லா பட் சார். தம்பி டீச்சர் கணக்கு கேட்டால சரியா சொன்னியா?
இன்னும் அவங்க கேட்கவே இல்லை.
என்ன டீச்சர் அவன் தான் சொன்னான் நான் ரூமுக்குள்ள போயிட்டு வரேன், வேட்டியெல்லாம் அவுத்து போட்டு வர சொன்னேன்.
கேட்கல நான் உங்ககிட்ட உங்ககிட்ட நான் கேட்டேனா கேட்கலையா? கேட்டேனா கேட்கலையா?
டீச்சர் விடுங்க, அவன் அவசரத்தில் பட்டுன்னு போடாம விட்டுருவேன்.
எதுல விட சொல்ற? கேட்டேனா கேட்கலையா?
நீங்க கேட்டீங்க டீச்சர்.
கேட்டேனா கேட்கலையா? அப்புறம் கேட்கலன்னு போய் சொல்ற.
டீச்சர் டீச்சர்
தள்ளுறது கூட எனக்கு சுகமா இருக்கு. ஐயோ
ஏய் நான் உனக்கு டீச்சர்யா?
தம்பி ஏன்டா போட்டுக்கிட்டு பட்டுன மாட்டினா நீங்க மாட்டி விடுங்க டீச்சர்.
கோய் கோயிலா டீச்சர். டீச்சர்
டீச்சர் மாட்டி விட சொல்லவா?
நீங்க வேற சும்மா இருங்க சார்.
ஆ சரி.
நீங்க சும்மா இருங்க சார்.
உங்களை கண் உங்களை கண்டா எனக்கு வெறுப்பு வெறுப்பா வருது சார்.
என்ன கண்டா வெறுப்பா கடுப்பா வருமே.
ஆமா சார்.
டீச்சர் நீங்க பேசுங்க.
இங்க பாரு மருதமணி.
என்ன டீச்சர்?
ஆ
கோயிலா டீச்சர், இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்க பூரா பாடம் நடத்துறீங்களா டீச்சர்? எனக்கு
தம்பி டேய், ஏ மறுபடியும் கோயிலாம் கூப்பிடு.
கோயிலா.
டீச்சர் டீச்சர் அவன் இந்த படிப்புல பட்டுன்னு வந்துருச்சு.
ஆசையை பாரு.
பட்டுன டீச்சர் நீங்க மாட்டி விடுங்க. டீச்சர் மாட்டி விட சொல்லு.
எனக்கு இது பழக்கம் இல்லையே சார்.
ஐயோ பழங்க நல்லா இது பண்ணுவேன்.
இல்லை சார், எனக்கு இதெல்லாம் போட்டு விட்டு பழக்கம் இல்லை சார்.
ஐயோ நீங்க இப்ப போட்டு விடுங்க, நைட்டுக்கு அவன் போடுவேன்.
சார் அவங்களுக்கு போட்டு விட்டு பழக்கம் இல்லை, கலட்டி தான் பழக்கமா இருக்கா
என்ன போடுவாங்க?
ஆமா நீ தாண்டா என் மாணவன், என் பேரை எடுத்துறேன்னு.
ஏய்
சார். சார் நல்லா குளுக்குறீங்க சார் நீங்க.
அல்ல இப்ப தாண்டா சாரு மாலை விட்டுருக்க விட்டுட்டேன்.
சார் நீங்கெல்லாம் குளுக்குறீங்க, டீச்சர் குளுக்க மாட்டாங்களா?
டீச்சருக்கு வச்சிருக்காங்க கேரட்டு.
அரோகரா அரோகரா.
டீச்சர் டீச்சர் நீங்க குளிக்க விடுவீங்களா?
ஏய் என்னத்த?
டீச்சர் அவன் அந்த கை கொடுக்கறது அந்த உடற்பயிற்சி.
ஐயோ ஐயா சாமி, ஐயப்ப சாமி வேற வாங்க சாமி, உங்க காலில்
ஏய் ஐயப்ப சாமியை பூரா எதுக்கு கூப்பிடுற?
அவங்க காலில் கும்பிட்டு வந்துக்குங்க.
தம்பி நீ படிக்க வந்த மாதிரி தெரியலையே நீ.
சரி சரி சார், சின்ன பிள்ளைய கெடுக்காதீங்க, போங்க அப்படி.
சரி சரி சரி.
சின்ன பிள்ளை கெடுக்காதீங்க, உங்க பெரிய ஆளா இருக்காங்க.
இல்ல நீங்க உங்களுக்கு ஓகே இருக்கு. டீச்சர் என்னைய பார்க்கல உங்களுக்கு கடுப்பா இருக்குமே.
இப்ப பார்க்கற கடுப்பசரா வருது, போங்க சார் அங்கிட்டு. நீங்க இப்படி வா மருதமணி, இங்க பாரு, அவர் பேச்செல்லாம் கேட்காத.
ஆ சரிங்க டீச்சர். கேட்கல கேட்கல, உங்க பேச்சவே தான் கேட்பேன் நான்.
ஸ்கூல்ல என்ன ஹோம்ஒர்க் பேச்ச என்ன
சார் வந்திருக்கண்டா
சார் மசர போடுங்க வந்தா சார் அப்படி நின்னுங்க சார்.
கிளாஸ் சாரா? சரி சரி.
ஏன் நீங்க வந்து அவசரத்துல அப்படி? மருதமணி என்னாச்சு உங்களுக்கு? குளிருதா? குளிருதா? அவரை ஒரு இறுக்கமா ஒரு ஒரு ஹக் பண்ணிக்கங்க, குளிராது.
அவங்ககிட்ட சூடு போகாத டீச்சர்,
வேற எங்க சூடு போகும்
சூடாகணும்டா
சார்? உங்களை கூப்பிடுறாப்ல.
இல்ல என்னைய கூப்பிட மாட்டேன். நாளைக்கு ஆஃப் டே லீவ் டீச்சர்.
ஏ ஆஃப் டேக் மேல எங்க போறீங்க?
உங்களை அடிக்க போறேன்ல, அதான்
ஏய்
சார். அப்படியே என்ன சார், நீங்க முழுசா கூட லீவ் போட்டுக்கோங்க சார்.
நான் மயிராவில லீவ் எடுக்க மாட்டேன்.
சார் நான் எங்க வீட்டுல இருந்து பீக்கங்காய் கொண்டு வந்து தர்றேன் சார்.
அப்படியா? அப்ப லீவ் போட்டுக்கிறேன். பின்னாடி உங்களுக்கு தர்றாங்கறா.
உங்களுக்கு பீக்கங்காய் சார், இவங்களுக்கு சொரக்காய் தரவா?
ஏய்
ஆ
சொரக்கா வேணா பூசணிக்காய் கொடுப்பா.
நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன் மருதமணி.
சொரக்காய் நல்லதுன்னு சொன்னாங்க டீச்சர்.
நான் சாப்பிட மாட்டேன் மருதமணி, எனக்கு பிடிக்காது.
ஆ சொரக்காய் முழுசா சாப்பிட வேணாம், நான் அறுத்து தர்றேன் டீச்சர்.
ம் அங்க அர் நான் சாப்பிட மாட்டேன்.
ஐயோ டீச்சர், கோகிலா டீச்சர் நீங்க வந்தா தான் டீச்சர் எனக்கு பாடம்.
தம்பி தம்பி மணியாச்சு, பள்ளிக்கூடம் பூட்ட போறேன்.
ஐயோ ஆ ஆ ஆ
நீ டீச்சரை கெடுத்துருவ அவளை. நீ வாப்பா. இந்த பையன் பேர் என்னப்பா?
தம்பி, நீ கலந்து இது இது நீங்கள் தீனி.
ஆ இது பழம் கொண்டு வர சொன்னாங்களா?
ஆ.
பழத்தை உன் வாயில திணிக்க போறேன்
உன் பேர் என்னப்பா?
என் பேரு my name is Manimuthu.
O Manimuthu.
Manimuthu. ஆ.
எத்தனா படிக்கிற?
அது அரை கிளாஸ்.
சரி நீ சொல்ல வேணாம், நீ சொல்ல வேணாம். எத்தனா படிக்கிறேன்னா
சார்.
ஏ.
சாரை சொல்றா, டீச்சரை சொல்றேன்.
சார் டீச்சரை காலி உங்களுக்கு
தம்பி நீ நம்ம ஸ்கூல்லே நீ படிக்க வேணாம்.
இல்லை, நல்ல மூளை அறிவு இருக்குன்னு.
நீங்க ரொம்ப காலி பண்ணுங்க போங்க.